காகம் கற்றுக்கொண்ட பாடம். கந்தபுரம் எனும் ஒரு சிறிய கிராமம். அதன் அருகே ஒரு பெரிய பழமரம். அம்மரத்தில் ஒரு சின்ன புறா மற்றும் மரத்தின் அடியில் ஒரு குட்டி நாய்க்குட்டி வாழ்ந்து வந்தது. அவர்கள் இருவரும் மிகுந்த நல்ல நண்பர்கள். தினமும் புறா பழங்களை திரட்டி கொண்டு வந்து நாய்க்குட்டியுடன் பகிர்ந்து உண்டு இருவரும் சந்தோஷமாக விளையாடி வாழ்ந்தார்கள். ஒரு நாள் ஒரு குறும்பு காகம் அந்த மரத்துக்கு வந்தது. அது எல்லா பழங்களையும் சாப்பிட்டுவிட்டு புறாவை விரட்டிவிட்டது.
இனிமேல் இந்த மரம் என்னுடையது, நீ போய்விடு
என்று காகம் சிரித்து கூறியது. துக்கமாக இருந்த புறா கீழே பறந்து வந்து நாய்க்குட்டியிடம் நடந்ததை சொன்னது.
கவலை வேண்டாம் நண்பா, நமக்கே சேர்ந்த மரத்தை யாரும் இப்படி எடுத்துவிட முடியாது
என்று நாய்க்குட்டி உறுதியாக சொன்னது. அந்த இரவு அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு சாமர்த்தியமான திட்டம் போட்டார்கள். மறுநாள் காலையில் புறா விரைவாக பழங்களைத் திரட்டத் தொடங்கியது. இதைக் கண்ட காகம் அங்கே வந்து,
அந்த பழம் என்னுடையது
என்று கூறி பறந்தது. அந்த நேரத்தில் நாய்க்குட்டி கீழே இருந்து ஒரே குரலில் மன்றாடி புறாவிடம்,
அந்த பழத்தை கீழே போடு
என்று சொல்லி ஒரு சிறிய பானையை மண்ணில் மறைத்து வைத்திருந்தது. புறா பழத்தை காகத்துக்கு காண்பித்து திடீரென்று அதை கீழே போட்டது. பழத்தைக் கண்டதும் காகம் விரைந்து கீழே வந்தது. பழத்தை எடுக்கச் சென்றதும் அந்த பானையுடன் மோதி விழுந்தது. காகம் மயங்கி விட்டது. <laughs> புறா சிரித்துக்கொண்டே சொன்னது,
நாங்கள் பலவீனமானவர்கள் இல்ல, நாங்கள் நண்பர்கள். நண்பர்கள் சேர்ந்து இருந்தால் யாரும் நமக்கு எதுவும் செய்ய முடியாது.